ஆட்சியில் நடக்காம இருந்துச்சா?
சொத்து வரி சொத்து வரி நாங்கள் ஏற்ற மாட்டோம்னு தேர்தல் அறிக்கையில் இருக்கா இல்லையா?
அது மட்டும் இல்ல சார், இன்னைக்கு போராடிட்டு இருக்காங்க, தூய்மை பணியாளர்கள் போராடிட்டு இருக்காங்களே.
அது இருக்கா இல்லையாங்க? அதுக்கு அதுக்கு அடுத்ததுக்கு நான் வர்றேனுங்க மேடம், அதுக்கு அடுத்ததுக்கு நான் வர்றேன்.
ஆ இருக்கு சார், இருக்கு இருக்கு.
உங்க கேள்வி எல்லா கேள்விக்கும் நான் பதில் சொல்றேன். இருக்கா இல்லையா? அதை ஏன் இவ்வளவு அவசரமா ஓடுறீங்க?
ஓடல சார், பல வாக்குறுதிகள் இன்னும் நிறைவேற்றப்படாம இருக்கு, அததான் நான் சொல்றேன்.
ரைட், இருக்குல்ல? ரைட் ரைட் ரைட், இருங்க மேடம்.
ஆ ம்
அந்த வாக்குறுதி கொடுத்துருக்கீங்கல்ல, மூன்று முறை சொத்து வரியை ஏத்தி இருக்கிறீங்கல்ல, அதுக்கு என்ன காரணம்னு கேட்டா இன்றைக்கு ஆயிரத்தி எட்டு காரணம் சுத்தி சுத்தி சொல்றீங்கல்ல.
ம்
இப்படி எந்த கட்சியும் ஏமாத்தல இல்ல.
ம்
நூறு விழுக்காடு நாங்கள் கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றி விட்டோம்னு எந்த கட்சியாவது இந்தியாவில் எந்த கட்சியாவது சொல்லியிருக்கா?
ம் ம்
bjp உட்பட கேட்கிறேன் நானு. அட, தேர்தல் வாக்குறுதி நூறு விழுக்காடு நிறைவேற்றிட்டோம்னு கொஞ்சம் கூட நெஞ்சில பயம் இல்லாம முதலமைச்சர் பேசினார்ல, நூறுன்னு சொல்லியிருக்காரு.
தொண்ணூறு தானே சார் சொன்னாங்க.
நான் உங்களுக்கு எடுத்துறேன்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் மாதம் கும்பகோணத்தில் நடந்த திமுக நிர்வாகி ஒருவருடைய திருமண நிகழ்வுல பேசிய முதலமைச்சர் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி அண்ணா பிறந்த நாள்ல ஆயிரம் ரூபாய் தொகை கொடுத்துட்டோம்னா நூறு விழுக்காடு முடிஞ்சது. இப்ப தொண்ணூத்தி ஒன்பது முடிஞ்சு நூறு விழுக்காடு முடிஞ்சுன்னு பேசியிருக்காரு. எடுத்துறேன், நீங்க என்ன பண்ணலாங்கிறீங்க?
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான.